அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எந்தெந்த ராசிக்காரங்க வெளிநாடு போவாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவாகவே வெளிநாடு அப்படின்னு வந்துட்டாலே நம்ம ஆறு பன்னெண்டு எட்டு இந்த இடங்கள்ல சுப கிரகங்கள் வந்தது அப்படின்னா வெளிநாடு போக முடியும். அந்த விதத்தில் பார்த்தோம்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டில் குரு வர்றதுனால கண்டிப்பாக அவங்களால வெளிநாடு போக முடியும். வெளிநாடு போய் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும். அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கு நீங்கள் முயற்சி பண்ணால் ஈஸியாக போக முடியும். வெளிநாடு போனீங்க அப்படின்னா அஷ்டம சனி பாதிப்பு இல்லாமல் நல்ல ஒரு பொருளாதாரத்தை, நல்ல ஒரு மேன்மையை அடைவீங்க. வெளிநாடு பிரயாணங்கள், வெளியூர் பிரயாணங்கள் எல்லாமே சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நல்ல ஒரு முன்னேற்றத்தை உறுதியாக தரும். அதுக்கு அடுத்த ராசி பார்த்துட்டீங்க அப்படின்னம்னா கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் ஆறாம் வீட்டில் குரு உச்ச பலத்தை அடையிறதுனால கும்பராசிக்காரங்களும் வெளிநாடு போகிறது கண்டிப்பாக நடக்கும். வெளிநாட்டில் நல்ல ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக அடைய முடியும். மிகப்பெரிய மேன்மையும் அடைய முடியும். நல்ல ஒரு பொருளாதாரத்தையும் சம்பாதிக்க முடியும். எதிர்பாராத தனவரவுகள் எல்லாமே அடைய முடியும். அதுக்கப்புறம் தனுசு ராசி. தனுசு ராசிக்கு உங்க ராசிநாதனே எட்டாம் வீட்டுக்கு உச்ச பலத்துக்கு வர்றதுனால ஈஸியாக வெளிநாடு நீங்க போவீங்க. வெளிநாடு போறது மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பொருளாதாரம் கிடைக்கும். அங்கே போய் ஒரு நல்ல அனுகூலம் இருக்கும். நல்ல அனுபவம் அடையக்கூடிய ஒரு அமைப்புகளை தரும். நல்ல ஒரு பழக்க வழக்கங்கள் ஏற்படும். வெளிநாட்டில் வாழ்றது சிறப்பாகவே இருக்கும். வெளியூர் பிரயாணங்கள் எல்லாமே மேன்மையை தரும். அதே மாதிரி வெளியூர் வெளிநாடு மட்டும் இல்லை, ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தமான தொழில்களையும் பெரிய மேன்மையை தரக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாகவே இந்த ஆண்டு இருக்க போகுது தனுசு ராசிக்காரங்களுக்கு. ஆக வந்து சிம்மம், தனுசு, கும்பம் இந்த மூணு ராசிக்காரங்களும் வெளிநாடு முயற்சி பண்ணாங்கன்னா அது கண்டிப்பாக நடக்கும். அது நல்ல ஒரு மேன்மையை தரும். வெளிநாடு போறதுனால நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் உங்களுக்கு தரும். நன்றி, வணக்கம்.